வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகளே, இதில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஏப்ரல் 26 என் தந்தையோட நினைவு தினம். 8 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளில் தான் எங்கள் தந்தை எங்களை விட்டுட்டு கடவுள்கிட்ட போயிட்டாங்க. இருந்தாலும் இப்பையும் கடவுளாக இருந்து எங்களை வழி நடத்துகிறது எங்கள் தந்தை தான். அவரோட நினைவாக நம்ம சரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி நீங்கள் நம்ம சேனல்லையும் பார்த்துருப்பீங்க, நம்மளை தெரிஞ்ச உறவுகளுக்கும் தெரியும். ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை மூலமும் ராம்ஜி ட்ரஸ்ட் மாற்றுத்திறனாளர் ட்ரஸ்ட்டும் வச்சுருக்கிறோம். அது மூலியமாக எங்களால் முடிஞ்ச இறை சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது எங்கள் தந்தையோட நினைவு நாள் இல்லைங்களா? அதனால நாங்கள் எங்கள் அண்ணா, தம்பி, அக்கா எல்லோரும் சேர்ந்து காளான் பிரியாணியும் தயிர் பச்சடி, காளான் கிரேவி எல்லாம் நம்ம சுற்றுப்புறம் தூய்மையாக இருக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கும் சுகாதார பணியாளர்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு வர வச்சு காளான் பிரியாணி எல்லாமே நம்மளே பேக் பண்ணி கொடுத்தாங்க. தந்தையோட நினைவு நாளில் இவங்களை மகிழ்வித்து பார்க்குறதுல நமக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சிங்க. தாய் தந்தை உறவுங்கிறது உலகத்தில் தெய்வத்துக்கு மேலவே நமக்கு தாய் தந்தை தாங்க உலகத்தில் எல்லாமே. அதனால் முடிஞ்ச அளவு அவங்க இறந்தோடனே அவங்கள நினச்சி நம்ம வருத்தப்படுறதை காட்டிலும் அவங்க இருக்கப்பயே அவங்கள கொண்டாடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப அவங்கள கடவுளாக வணங்கலைனாலும் தூசியாக பார்க்காதீங்க. வயசாயிடுச்சுல்ல அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம். தாய் தந்தை மட்டும்தான் நிரந்தரங்க. இருக்கிறப்ப அதோட அருமை தெரியாதுங்க. எங்களை மாதிரி இழந்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. உறவுகளே, எங்களை மாதிரி இழந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதோட வலி என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா வலியோடு இருக்க நம்ம தான் வலிகளை ஷேர் பண்ணிக்க முடியும். உறவுகளே, எல்லாரும் வாங்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக போனாங்க. அதை பார்த்ததில் நமக்கு ஒரு சந்தோஷங்க. தொடர்ந்து இந்த மாதிரி இறை சேவை புரிய என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்வித்து மகிழ்வுகள்.